பாடம் கற்றுக்கொள்ளாத திமுக அரசு கண்ணீரில் மிதக்கும் விவசாயிகள் ஒரே இரவில் எல்லாம் நாசமாகிவிட்டது. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா பகுதியில் ஏற்பட்ட மீண்டும் வெள்ள பிரச்சனையால் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முழுக்க முழுக்க நிர்வாக திறனற்ற திமுக அரசுதான் காரணம் என குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார்கள் பாதிக்கப்பட்ட டெல்டா பகுதி மக்கள். கடந்த ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் பாடம் கற்றுக்கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திமுக அரசு எடுத்திருந்தால் மீண்டும் இப்படி ஒரு பாதிப்பை சந்தித்து இருக்க தேவையில்லை என குமுறுகிறார்கள் டெல்டா மக்கள். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் வயல்கள் நீரில் மூழ்கியும் குடியிருக்கும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி முற்றிலும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரும் டெல்டா மக்கள் இதுவரை விதை, உரம், உழைப்பு என நாங்கள் போட்ட முதலீடும் நாங்கள் பட்ட கஷ்டமும் மழை வெள்ளத்தில் போச்சே என கண் கலங்குவதை பார்க்கும்போது உலகிற்கே சோறு போடும் டெல்டா பகுதி மக்களுக்கா இந்த நிலைமை என மனதை உருக வைக்கிறது. டெல்டா பகுதியில் ஒவ்வொரு வருடமும் மழை பெய்வது புதிது அல்ல. பருவமழை பெய்யும் போது எவ்வளவு மழை பெய்யும் என்பது ஒரு முன்கூட்டியே தெரிந்த ஒன்றுதான். ஆனால் திமுக அரசின் நிர்வாக திறனற்ற செயலால் நீர்வழி தளங்கள் முறையாக பராமரிக்கப்படாததால் சிறிய மழை பெய்தால் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் எவ்வளவு மழை பெய்யும் என முன்கூட்டியே தெரிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை திமுக அரசு தவறவிட்டது என்கிற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை போன்ற பகுதியில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பால் அந்த பகுதி மக்கள் வீட்டு மாடிப்படிகளில், ஆலயங்கள், பள்ளிகள் போன்ற இடங்களில் இரவில் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மேலும் மின் விநியோகம் இல்லாமலும் மீட்பு பணிகள் மிக தாமதமாக கிடைத்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாக நேரிட்டது. விவசாயிகளின் நண்பன் என திமுக அரசு கூறிக்கொண்டாலும் அவசர நிவாரணம் எதுவும் தரவில்லை. விவசாயிகளின் நெற்பயிர்களை பாதுகாக்க தவறிவிட்டது. மழையால் சேதமடைந்த வீடுகள் சரி செய்வதற்கு நடவடிக்கை இல்லை என திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வேதனையை பகிரும் விவசாயிகள், இப்படிப்பட்ட அரசு எப்படி விவசாயிகளின் நண்பன் என்று சொல்வதற்கு தகுதி இருக்கு என கோபத்தில் கொந்தளிக்கிறார்கள் விவசாயிகள். மேலும் டெல்டா பகுதியில் அரசின் நெல் கொள்முதல் மையங்களில் நெல் மூட்டைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் நெல் கொள்முதல் மையங்களை போதிய வசதி இல்லாமல் சரியான கூரை வசதி, சரியான நெல் களம், உயர்த்தப்படாத மேடைகள் என நெல் மூட்டைகளை பாதுகாக்கக்கூடிய நெல் கொள்முதல் மையமே பாதுகாப்பற்ற சூழலில் இருப்பதால் தண்ணீர் வெள்ளத்தில் நெல் கொள்முதல் மையத்தில் இருக்கும் நெல் மூட்டைகளும் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளது என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இப்படி மாத கணக்கில் விவசாயிகள் இரவு பகல் பாராமல் உழைத்து உழைப்பு எல்லாம் ஒரே இரவில் மழையில் நாசமாகிவிட்டது என்றும், இதற்கு காரணம் இயற்கை பேரழிவு இல்லை, திமுக அரசின் நிர்வாக அலட்சியம் என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். தொடர்ந்து திமுக அரசு விவசாயிகளுக்கு அதை செய்வோம் இதை செய்தோம் என விளம்பரம் செய்து கொண்டாலும் கூட கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என டெல்டா பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள்.